திருநகர் பின்னாடி, திருநகர் அதாவது 8வது ஸ்டாப் 7வது ஸ்டாப்பு பின்னாடி நம்ம அந்த இதில் அமலா கான்வென்ட் ஸ்கூல் வரும், அது வழியாகவும் வரலாம். அமலா கான்வென்ட் ஸ்கூலுக்கு பின்னாடி நம்ம ஜோசப் நகர்னு சொல்லுவாங்க. ஜோசப் நகருக்கு அடுத்து ஆதிசிவன் நகர் 9வது தெரு. அதில் வந்து இது நம்மளுடைய பிளாட்டு. இது மொத்தம் 11 சென்ட், தென் கிழக்கு பார்த்த கார்னர் பிளாட்டு. இது வந்து தெற்க பார்த்தீங்கன்னா 66 அடி நீளம் வரும் இந்த ஃப்ரண்டேஜ். இது ரோடு வந்து 25 அடி ரோடு, இது வந்து 20 அடி ரோடு. இந்த பக்கம் வந்து கிழக்கு பார்த்தீங்கன்னா 56 அடிக்கிட்ட வரும். இது மொத்தம் 11 சென்ட். இது வந்து 2 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட் எவ்வளோ வேணால் பிரிக்கலாம். சுற்றி எல்லாமே வீடு தான் இருக்குது. இது நம்ம பிளாட்டு தான், அப்ரூவ்டு. யாரும் வேணும்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.